இதுதான் பழைய ரயில்வே ட்ராக். ஆதி காலத்தில் தனுஷ்கோடிக்கு வந்த ரயில்வே ட்ராக். இதன் வழியாக தான் ரயில்கள் தனுஷ்கோடி எல்லைக்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த ரயில்வே ஸ்டேஷனை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அதை எடுத்துக்கணும். இதுக்கு பின்புறமாக கடைகள் கட்டப்பட்டிருக்கிறது. பழைய ரயில்வே ஸ்டேஷன் இதுதான். இதன் அருகாமையில் தான் லைட் ஹவுஸ் இருக்கிறது. அதை நம்ம பார்க்கிறோம். இந்த ரயில் தண்டவாளத்திற்கு தனுஷ்கோடி ஆதித்யாக செல்வதாக பார்க்கிறோம். இந்த பழைய ரயில்வே ஸ்டேஷனுடைய அடையாளம் இதுவாக தான் காணப்படுகிறது. இது சிதலமடைந்து இருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
स्फटिक है, ओरिजिनल स्फटिक है। दो स्फटिक है ना, रात को स्फटिक 100 50। ये स्टोन है।
என்ன பண்ண?
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
நம்ம வீட்டில் இருக்கிறது அப்படியே
இவர் வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சிருந்தது. அதில் இருந்து அந்த ஆளுங்க வண்டி வச்சு டயர் வண்டியை வச்சு இட்டுன்னு போவாங்க. அது 400 ரூபாய் கிட்ட வாங்குவானுங்க. 300, 400. ஐயா அப்படியே இட்டு போங்க, அப்படியே இட்டுன்னு போங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போங்க. வாங்க வாங்க.
பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது.
55 வருடங்களுக்கு முன்னாடி
இதுதான் முதல் முதல் தனுஷ்கோடித்தினுடைய முதல் ஆரம்ப இது ஆலயம். இதுதான் அடையாளம்.
அதில் ஏதாவது இது இருந்ததுன்னா பார்த்து எடுங்க. கல்வெட்டு.
இந்த கல்வெட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு வருகிறது.
இது பாரு, இது அழகா இருக்கு, டபுள் கலர்.
இதுதாண்டி இந்த பூ தாண்டி
இதுவாது நான் போற வழியெல்லாம் இருக்குது இது நிறைய.
ஆமா, கொதிக்க வச்சு சாப்பிடு. அதெல்லாம் எதையும் பார்த்தேன் இப்ப வரும்போதுதான்.
இது வேணா பொங்கல் சீசனுக்கு இது பண்ணாங்களே, போய் பறிச்சுருந்தோம், பறிச்சு ஃபுல்லா இருக்காங்க.
அதுதான் அதான் நிறைய
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
போனா
போனதான் முன்னாடி பண்ணல வந்தாங்க. அது பேர் என்னதோ சொன்னாங்க அங்க பஸ் ஸ்டாண்ட்.
தனுஷ்கோடி, தனுஷ்கோடி.
தனுஷ்கோடிக்கு வந்துக்கிறோம். இல்லப்பா, தனுஷ்கோடிக்கு வந்துக்கிறோம். போட்டோலாம் வந்துச்சான்னு கேளு. போட்டோலாம் வந்துக்குதா பாரு. என் நம்பர் வந்துக்குதா பாரு. ஹலோ.
போறவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க.
வந்துடுறேன் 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 வந்துடுறேன்.
போட்டோ எடுக்கிறாங்க, கொடுக்க போறா.
போயிடு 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 போயிடுமா.
இல்லை இல்லை, ஆ ஓகேம்மா, முடியும்.
அந்த கோயில் இந்த பக்கம் தெரியும், அந்த பழைய இந்த அந்த கட்டடம் அந்த பக்கம் தெரியும், எல்லாம் முடியுமா இருந்தது. இப்போ என்ன பண்ணால் அதை வந்து இடிபட்டதுனால இதை திறந்து விட்டுட்டு மேலே தூக்கிட்டாங்க.
இதோட மின்னல் இடி இங்கே எப்படி காட்டுது.
இப்போ இதுதான் வந்து ரொம்ப
1968 ஏறக்குறைய அந்த காலகட்டத்தில் சுனாமினால் ஏற்பட்டு சேதமடைந்து கிடக்கக்கூடிய தனுஷ்கோடி பகுதி மற்றும் சிதிலமடைந்து கிடக்கும் கிறிஸ்துவ தேவாலயம் ஆகிய பகுதிகள்.
கேப்சர்.